அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்மள நிறைய பேர்த்துக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த பணம் தான். பணம் வந்து சேர மாட்டேங்குது, கையில் தங்க மாட்டேங்குது, ஒரு அவசர தேவைக்கு பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, மேலும் எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போனவங்க திரும்ப கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு பணத்தடை வந்துட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ரூபாய் மற்றும் சோம்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு காட்டியிருந்தேன். அற்புதமான பரிகாரம் அது. வெள்ளிக்கிழமை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகமே வேண்டாம். மேலும் அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் வந்து செய்யலாம். அற்புதமான பணவரவு ஏற்படும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ காலையில் எழுந்த உடனேயும் நான் வந்து சொல்லியிருக்கேன், நம்மளுடைய உள்ளங்கையவோ இல்லை வந்து பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு கடவுள் படத்தையோ இல்லை நம்மளுடைய ஃபேவரட்டான ஏதாவது ஒரு திங்ஸ் மேலேயோ வந்துட்டு நம்மளுடைய பார்வை வந்து விழணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் நம்ம யார் முகத்துலையாவது முழிச்சதுக்கப்புறம் அது வந்து இயற்கையாக சில பிரச்சனைகளும் வரலாம், நல்லதும் நடக்கலாம். ஆனால் நாம் என்ன சொல்லுவோம்னா அவங்கள தான் வந்து காரணமாக சொல்லுவோம். ஓ முகத்தில் விழிச்சு தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லுவோம். இப்படி சொல்வதன் மூலமாக கேட்குற அவங்களுடைய மனசும் வந்து கஷ்டப்படும். ஒருவேளை நம்ம அப்படி சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே வந்து அந்த எண்ணம் வந்து பதிஞ்சிருக்கும். இவங்களை பார்த்ததுனால தான் இப்படி ஆச்சு, இதை பார்த்ததுனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கண்டிப்பாக வந்து உறுத்தல் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தினமும் காலையில் வந்துட்டு நம்முடைய உள்ளங்கையை வந்து பாருங்க, பார்க்கும்போது ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் கூட சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில லக்கி பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நீங்கள் அடிக்கடி உங்களுடைய பார்வைப்படும் இடத்துல வந்துட்டு ஒட்டி வைக்கிறதோ இல்லை மொபைலில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறதோ செய்வதன் மூலமாக அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஏற்கனவே நிறைய பிக்சர்ஸ் வந்து நான் போட்டிருக்கிறேன். அதை வந்து தினமுமே நம்ம பார்ப்பதன் மூலமாகவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி சில பிக்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனையும் நம்முடைய மனதையும் மாற்றக்கூடிய சக்தி உண்டு. இதை வந்து மறுப்பதற்கே இல்லை. நீங்கள் தினமுமே வந்து இந்த பிக்சரை பார்ப்பதன் மூலமாக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண வரவு ஏற்படும், பண தடைகள் வந்து நீங்கும். நீங்கள் இதை வந்து நிறைய ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சு உங்களுடைய பெட்ரூமில், ஹாலில், இந்த மாதிரி இடத்துல இல்லைன்னா ஆஃபீஸில் ஒட்டி வைக்கிறதுனாலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும், பண வரவும் வந்து ஏற்படும். மேலும் மொபைல் வால்பேப்பரில் வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி இதை பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கும் ஒரு அற்புதமான மணி அட்ராக்ஷன் இமேஜ் தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இது ரொம்பவுமே பொருத்தமாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன பிக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் இதனுடைய அமைப்பு. பார்த்தீங்கன்னா முழுமையும் தங்கமும் பணமும் மட்டுமே வந்து இருக்குது. நிறைய ரூபாய் நோட்டுகள் இருக்குது. மேலும் தங்கம் தான் வந்து இதில் அதிக பிரதான இடத்த வந்து பிடிச்சிருக்கு. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன், கோல்டன் கலரில் நிறைய கடவுள் ஃபோட்டோவோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோஸோ வந்துட்டு கோல்டன் ஃப்ரேமில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணி வீட்டில் மாட்டி வைங்க, கோல்டன் கோட்டிங் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த கலருக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த தங்க கலர் இந்த இடத்துல நீங்கள் பார்ப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வைரத்தினுடைய சிம்பல் வந்து போட்டிருக்குது. வைரம் அப்படின்னாவே அது வெள்ளை நிறத்தில் தானே வந்து இருக்கும், கண்ணாடி நிறத்தில் இருக்கும். வைரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இடத்துல தங்க கலரில் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. அதாவது நல்ல ஒரு குருவும் சுக்கிரனும் சேர்ந்த மாதிரி ஒரு அமைப்பு இது அப்படின்னே வந்து சொல்லலாம். தங்க கலரில் வைரம் அப்படிங்கிறது காண்பதற்கரிய ஒன்று. அதை வந்து நாம் இந்த இடத்துல வந்து பார்க்குறோம். மேலும் கீழே பார்த்தீங்கன்னா தங்கத்தினால இருக்கக்கூடிய ஆப்பிள், இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லீஃப் மட்டும்தான் இருக்கும். மேலும் நல்ல பளபளன்னு கோல்டன் கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு இமேஜ் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த தங்க வைரத்தையும் இந்த ஆப்பிளையும் தனித்தனி இமேஜாகவே நிறைய இடத்துல வந்துட்டு ஒட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்தே வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அது மூலமாக உங்களுக்கு டபுள் மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கீழே பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷன் நம்பர், நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் இந்த நம்பரை குறித்து. Five two zero seven four one eight, இது மூணுமே பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷன் நம்பர். அடிக்கடி இதை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் நம்ம கையில் இந்த நம்பரை எழுதிக்கிறதன் மூலமாகவும் அடிக்கடி இந்த நம்பரை சொல்வதன் மூலமாகவும் ஏதாவது ஒரு வகையில் எதிர்பாராத பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த இமேஜை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்த்து தரக்கூடிய வடிவங்கள் தான். இந்த தங்க கலரில் இருக்கிற வைரமாகட்டும், இந்த ஒரே ஒரு இலை கொண்ட ஆப்பிள் ஆகட்டும், கீழே இருக்கிற இந்த மணி அட்ராக்ஷன் நம்பர் ஆகட்டும், அதுக்கு கீழே இருக்கிற ரூபாய் நோட் ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்ப்பதன் மூலமாகவும், நான் முன்பே சொன்ன மாதிரி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வீட்டில் ஒட்டி வைப்பதன் மூலமாகவும் அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இப்போது இந்த வீடியோ பார்த்த அடுத்த நிமிடமே கூட நீங்கள் இதை வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வால்பேப்பரில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பண வரவு ஏற்படும். ஏதாவது ஒரு அதிசயம் வந்து நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் கிடைக்கலாம், இல்லை கீழே கூட ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை நீங்கள் கண்டெடுக்கலாம், லாட்ரியில் பணம் விழலாம், ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும். ஏன்னா இது மாதிரி நான் எப்பப்போவெல்லாம் வந்து மணி அட்ராக்ஷன் இமேஜ் வந்து போடுறேனோ அப்பெல்லாம் பார்த்து செய்த நிறைய பேருக்கு உடனடியாகவே வந்து பலன் கிடச்சிருக்கு. பொய் இல்லை, இது மாதிரி நிறைய இமேஜ் வந்து போட்டிருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே வந்து தெரியும். ஏன்னா அவங்க நிறைய வந்து எனக்கு சக்ஸஸ் ஸ்டோரி வந்து அனுப்புவாங்க. எனக்கு வந்து அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு தோணலை, அப்போ வந்து விட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து போட்டிருப்பாங்க, இது வச்சு எனக்கு ரெண்டு மணி நேரத்தில் பணம் வந்துச்சு, ஒரு மணி நேரத்தில் பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருப்பாங்க. இது வரைக்கும் அஞ்சு இமேஜ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அஞ்சுக்குமே உடனடி பலன் கிடச்சிச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சில வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நம்ம கொஞ்சம் மெனக்கட வேண்டியதாக இருக்கும். அதாவது பூஜை அறையை சுத்தம் பண்ணுறது, விளக்க சுத்தம் பண்ணுறது, அது இதுன்ட்டு அதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் வந்து நாமளும் தூய்மையாக இருக்கணும், வீட்டையும் தூய்மைப்படுத்திக்கணும் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு law of attraction method, சுவிட்ச் வேர்டு, மேலும் ஏஞ்சல் நம்பர், இது போல் மணி அட்ராக்ஷன் இமேஜஸ், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதே சமயத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து ரிசல்ட் கொடுக்குது. நான் என் அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். மற்ற சகோதரிகளும் எனக்கு அவங்களுடைய நல்ல மனசால் உடனேவே எனக்கு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுவாங்க. அப்படி சொல்வதன் மூலமாக தான் இது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நானும் மற்றும் சில பேரும் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அவங்க மூலமாக நிறைய பேர் வந்து இதை அவங்களுடைய வால்பேப்பரில் வச்சு பண வரவை அதிகரிக்கவும் முடியுது. அது மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி பார்த்த உடனே பணம் வந்துச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. அப்படி தெரிவிச்சிங்கன்னா தான் மற்றவங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இமேஜை உங்களுடைய மொபைல் வால்பேப்பரில் வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பணம் கிடச்சிச்சு அப்படின்னா அது சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, மறக்காமல் வந்துட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட்டில் வந்துட்டு கொடுங்க. அதை பார்த்து நிறைய சகோதரிகளும் வச்சு பலனடையட்டும். ஏன்னா பணம் வந்து இவ்வளவு சுலபமான வழியில் நமக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது அதை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். வீடியோ குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.